வணக்கம். சிங்கப்பூர் சலூன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் அஹ், மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த தமிழக ரசிக பெருமக்களுக்கு முதல்ல நன்றி. அற்புதமான கதையை எடுத்து சிகை அலங்கார கலைஞர்களை கௌரவப்படுத்தும் வண்ணமாக ஒரு அற்புதமான திரைப்படத்தை கொடுத்த இயக்குனர் இயக்குனர் கோகுல் சாருக்கும் அதை தயாரித்த ஐசரி கணேசன் சாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தில் நடித்த எல்லா டெக்னீஷியன்ஸு, அதே மாதிரி ஹீரோ ஆர்ஜே பாலாஜி, இந்த படத்தில் வந்து சிகை அலங்கார கலைஞராக வாழ்ந்திருக்கிறார் லால் அவர்கள், அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதில் நாங்கள் ஒரு சிறு அங்கமாக நான் நடிச்சிருக்கேன். சத்யராஜ் சாரும் நானும் வர்ற அந்த ஒரு காம்போவான நிகழ்வு வந்து படத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த இயக்குனருக்கு நன்றி. இது என்ன க கருவுனா, படித்த வேலையை விட பிடிச்ச வேலையை செய்வது வ- வந்து சிறந்தது அப்படிங்கிறது தான் படத்தினுடைய கருவே. ஏன்னா எல்லாருமே தன்னுடைய செய்கிற வேலையை வந்து சொல்கிறதுக்கு சங்கோச்சப்படுவாங்க. ஆனால் சிகை அலங்கார கலைஞர்கள் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் காலரை தூக்கி விட்டு சொல்லலாம், நான் வந்து ஒரு சிகை அலங்கார கலைஞன் அப்படின்னு. அந்த அளவுக்கு அவங்களை பெருமைப்படுத்தும் வண்ணமாக இந்த திரைப்படத்தை கொடுத்துருக்காரு. இதில் இங்கே இருக்க எல்லாருமே மாவட்டம் மாநிலம் சார்ந்த பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்கள கௌரவிக்கும் வண்ணமாக என்னுடைய நானும் அஹ், இங்கே உள்ள தம்பி பாலா, அதே மாதிரி பாய் அவர்கள், நாங்கள்லாம் சேர்ந்து, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கேன் இங்கே சங்கராபுரத்தில், கள்ளக்குறிச்சி பக்கத்தில். ஸோ சிங்கப்பூர் சலூன் சார்பாக நான் வந்து நாங்கள்லாம் சேர்ந்து போய் அவங்களுக்கு ஒரு சிறு தொகையை கொடுத்து அவங்கள கௌரவிச்சிட்ருக்கோம். நாளைக்கு அவங்களுடைய ஒரு இருபத்தைந்து குடும்பங்களை வந்து ஒரு மண்டபத்தில் கூப்பிட்டு அவங்களை கௌரவிக்கும் விழாவாகவே எடுத்து அவங்கள கௌரவிக்கும் விழாவாக அந்த நிகழ்வை நாளைக்கு ஈவினிங் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து அஹ், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் இதை கரெக்டாக நல்லபடியாக கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இந்த மாதிரி கலைஞர்களை பெருமைப்படுத்துறதுல எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சங்கராபுரத்தில் அம்பின்ற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் நான் ஒரு லீடு ரோலில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் முதன் முறையாக. ஸோ இவ்வளோ நாளாக ஒரு காமெடியனாக பார்த்த என்னைய ஒரு லீடு ரோலில் பார்க்க போகிறீங்க. அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டு, மிகப்பெரிய சப்போர்ட் தேவை. அது பாருங்கள், எனக்கு பேருக்கு ஏற்ற மாதிரியே, சங்கருக்கு ஏற்ற மாதிரியே முதல் நாள்லேருந்து படப்பிடிப்பு முடியும் வரை சங்கராபுரத்திலே என்னுடைய படப்பிடிப்பு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி. அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்த இந்த மக்களுக்கும் மனமார்ந்த நன்றி.